Hello friends, உங்கள் Instagram account வந்து ரொம்பவும் சேஃபாக இருக்கணுமா, யாருமே வந்து ஹேக் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்கா இந்த மூணு செட்டிங்கை வந்து ஆஃப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கனாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு செட்டிங் வந்து பண்ணணும். ஃபஸ்ட் செட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா செட்டிங்ஸ்குள்ளே போங்க, வெப்சைட் அண்ட் பர்மிஷனுக்குள்ளே போங்க. அதில் மெசேஜ் லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ண உடனே ஓப்பன் இன் எக்ஸ்டர்னல் ப்ரௌசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது வந்து ஆஃப் பண்ணுங்கள். இது நீங்கள் ஆஃப் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது தேர்ட் பார்ட்டி லிங்க் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வருது, நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்கள் அக்கௌண்ட் வந்து பேன்லாம் ஒன்றும் ஆகாது, சேஃபாக இருக்கும். ரெண்டாவது செட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா Instagram account சென்டருக்குள்ளே போனீங்கன்னாக்கா your information and பர்மிஷன்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்லோட் கான்டாக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து டிசேபிள் பண்ணுங்கள். இதை டிசேபிள் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இன்கேஸ் உங்கள் Instagram வந்து ஹேக்கோ பேனோ ஆனிச்சுனாக்கா உங்கள் Instagram contacts வந்து ஆக்சஸே பண்ண முடியாது. மூணாவது செட்டிங் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து இப்போவே லைக் பண்ணுங்கள். Instagram போங்க, செட்டிங்ஸ்குள்ளே போங்க. அதில் வந்து கீழே வந்து கீழே நல்லா ஸ்வைப் பண்ணிங்கனாக்கா அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் காமிக்கிற எல்லா ஆப்ஷனும் வந்து க்ரீன் டிக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது வந்து க்ரீன் டிக்காக இல்லைனாக்கா அதை வந்து ரீ வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ரீ வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி நீங்கள் ரீவெரிஃபிகேஷன் பண்ணலனாக்கா உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணுறதுக்கும் பேன் பண்ணுறதுக்கும் ஹேக் பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ Instagram அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா உங்களுக்கு இந்த வீடியோவில் எது யூஸ்ஃபுல்லாக இருந்து இருந்ததுன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்காக நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.